எனக்கு வந்து அது என் கதை மாரி என் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு மறுபடி போயிட்டு ஒரு சம்சாரத்தை எடுத்துக்கின்னு என்னை எவ்வளோ சித்திரவதைலாம்.
ரொம்ப வந்து என்னன்னா நாடகம், சாமி நாடகம் போட மாட்டேன்றாங்க.
சாமி நாடகம் போடலன்னு உங்களுக்கு ஒரு வருத்தமா?
ஆமாம்.
வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஆட்டோவில் போகும்போது சொல்லுவான், ஒரு 4 மாமிங்க போவாங்க, போகிறச்ச வந்து வடிவேலு பதறி போய் இறக்கி விடுவார்.
ஆமா,
இந்த சீரியலை பேசுவாங்கல்ல, அட பாவிங்களா, இதுக்கு தான் வந்து நான் வேறு என்னமோ நினச்சேன் அப்படின்னு வடிவேலு ஒரு பதறுவார்ல.
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, எங்கள் மாமியார் எல்லாருமே டெய்லி 6 ஆச்சுன்னா டிவி ஆன் பண்ணி serial பார்த்து தான் ஆகணும் அவங்களுக்கு.
ஓ, 6லேருந்து ஸ்டார்ட்.
என்னுடைய பாட்டி
ஹாய் மக்களே, Starwoodsலேருந்து மலர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் கொண்டு வந்திருக்கோம்னா, நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா serial பார்க்காம இருக்க மாட்டாங்க. எல்லார் வீட்லேயும் serial அடிக்ஷன் இருக்காங்க. அதை பற்றி தான் இங்கே இருக்க மக்கள்கிட்டலாம் நம்ம கேட்கலாம் வாங்க. வணக்கமா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
லக்ஷ்மிமா.
ஓகே, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ளவர் வச்சுருக்கீங்க நீங்கள், பூக்கள்லாம் வச்சுருக்கீங்க. இது என்ன பூவு?
செண்பகம், பாரிஜாதம்,
இது இது
கொடி சம்பங்கி.
இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குங்க. அது அது
இங்கே வந்து எங்கேயுமே கிடைக்காத பூ நாடு வாசலில் கிடைக்கும்.
அப்படி செம்மையா இருக்கு.
ஆமாம், எங்கேயுமே. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் விலை கொடுத்து வாங்கிட்டு வருவோம். ஒன்று ஒன்று ஒரு ஒரு விலை வாங்கிட்டு வந்து விற்போம்.
எப்படியும் இதெல்லாம் எல்லாமே வித்துருவீங்களா ஒரே நாள்ல?
விற்கிற வரைக்கும் விற்போம், மீதி கோயிலுக்கு போட்டுருவோம்.
ஓ அப்படி. ஓ சரி,
அது வந்து மறுநாள்லாம் விற்க மாட்டோம்.
ஓகேம்மா. நீங்கள் வீட்டிலலாம் சீரியல்லாம் பார்க்குற பழக்கம் இருக்கா?
பார்க்குறோம்மா.
எது மாதிரிலாம் சீரியல்லாம் பார்ப்பீங்க?
சும்மா வீட்டில் ஒரு நாள் லீவ் எடுத்தோம்னா பார்ப்போம், அப்படின்னா அது பார்க்க மாட்டோம். இதனால் போட்ட நாடகத்தே அதேமாரி கொடுமை பண்ணுறது, மாமியார் கொடுமை.
ரசத்துல தக்காளி போட்டியா?
போட்டேன்.
உப்பு எத்தனை ஸ்பூன் போட்ட?
3 ஸ்பூன்.
நாசமா போச்சு. உங்க வீட்டுல அடுப்புங்கிற பக்கமே போனது இல்லையா?
அடுத்தவங்க பேச்சு கேட்டு மாமியாரே சண்டை போடுறாங்க. அது உண்மையாக நடக்கிறது போட்டு காட்டுறாங்க. அடுத்தவங்க பேச்சு இவங்க கேட்கக்கூடாது.
நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஒரே serial ஒரே கதையாக தான் இருக்கும். மாமியார் மருமகள் சண்டை, ஏதாவது பாவப்பட்ட பொண்ணை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி தான் serial இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கருத்து மாரி இது. அதே மாமியாரே இப்போ நல்லா மாமியாரே மருமக கொடுமைப்படுத்துகிற மாரி இருக்குது.
அந்த மாதிரி
மத்த நேரத்துல எல்லாம் மட்டும் என் புள்ள என் புள்ளைங்கிறீங்க. சரிடி, இன்னிலிருந்து சொல்லல போ. வாங்க.
அது ரொம்ப வந்து என்னென்னா நாடகம், சாமி நாடகம் போட மாட்டேன்றாங்க.
சாமி நாடகம் போடலன்னு உங்களுக்கு ஒரு வருத்தமா?
ஆமாம்.
சாமி நாடகம்னா சிவன் நாடகம், பெருமாள் நாடகம், எவ்வளோ நாடகம் இருக்குது, அது போடணும்.
இது மாதிரி ஃபேமிலி ஸ்டோரி இல்லாம சாமி நாடகம் அது மாதிரி சீரியல்லாம் போடணும்.
போடலாம், ரொம்ப பிடிக்கும். சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, உங்க வீட்ல யார் யார் நல்ல சீரியல்லாம் பார்த்துட்டு அதுலயே வந்து ஐக்கியமாயிருவாங்க?
எங்கள் அம்மா, எங்கள் வீட்டுக்காரு, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஐத்தியம்.
வீட்டுக்காரும் சேர்ந்துட்டு
நான் அவ்வளோ கிடையாது. நான் சாமி நாடகம் பார்ப்பேன், அவ்வளோதான்.
வா, என்னால நம்ப முடியலடா.
நீங்க வந்து இப்ப சாப்பிடறதுக்கு கூப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வீட்டுக்காரர் அவங்க அம்மாவும் சாப்பிடுறதுக்கு கூப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்துருவாங்க. இல்லம்மா இந்த serial இந்த சூப்பரான கட்டத்துல வந்து
நீ கேட்கறது ரெண்டு வீடு மூணு வீடு இருந்தா பரவாயில்ல, இருக்கிறது ஒரு வீடு, அங்கேயே எடுத்துன்னு அங்கேயே சாப்பிடும்.
சில பேர் வந்து நான் இது பார்த்துட்டு தான் நவுருவேன் அப்படிலாம் இருப்பாங்களே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்ன இருந்தாலும் வீட்டில் இருந்தாங்கன்னா, நாங்கள் ஒரு நாள் வீட்டில் இருந்தால் என்னால் முடியல நான் தூங்கிட்டு தான். எங்கள் வீட்டில் எல்லாமே நாடகம் பார்க்குறோங்க. எங்கள் வீட்டுக்கு ரொம்ப அது டிவியில் பார்க்கலனா கூட ஃபோனில் பார்த்துருவாரு நாடகத்தை, நல்லா இருக்கும்.
இப்படி பைத்தியமா இருக்காங்க.
ஆமாம்.
சரி, எத்தனை மணில இருந்து தொடங்குவாங்க serial பார்க்கறது?
வீட்டில் சில பார்க்குறாங்களே, அது ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு, வியாபாரம் வேலை முடிச்சு ஃபோன்லேயே பார்ப்பாங்க.
சரி, இதுலயே சீரியல்லே வந்து உள்ளேயே வந்து ஐக்கியமா இருந்துட்டா வெளி உலகத்தை பத்தி எப்படி தெரிஞ்சுப்பாங்க?
அவங்க என்ன அப்படி சொல்கிறது?
No comments, simply waste.
எங்கள் வீட்டில் வந்து வீட்டில் இருந்தால் டிவியில் தான் இருப்பார், குடிக்கலாம் மாட்டார். நைட் ஆனால் எங்கன்னா அதுதான் அதான்.
serial
சில பேர் வந்து குடிப்பாங்க, அதில் ஐத்தியமாயிடுவார். வேறு எதுவுமே இல்லை. சாப்பாடு இதோ இல்லையா, இப்போ நாடகம் பார்த்துட்டு படுத்துகிட்டே இருப்பார்.
சரி, சரி, இந்த serial பார்க்கறது வந்து நல்லதுன்றீங்களா?
எங்கேயும் வெளியே போக மாட்டார்.
இதுலயே அடிக்டா இருக்காங்கல்ல.
இது வந்து serial பார்த்து சில பேர் கெட்டும் போகிறாங்க, பசங்க வந்து பெரியவங்க, சில பேர் வந்து இதுலேயே இதுவாக இருக்காங்க. நல்லதை நம்ம எடுத்துக்கணும், கெட்டதை அதை வானான்னு ஒதுக்கணும். அது பெரியவங்களா இருக்கட்டும், சின்னவங்களா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், நல்லதை நம்ம மண்டையில் ஏற்றிட்டோம், கெட்டதை இது வானா, இது தப்பு, நம்மளே ஒதுங்கிடணும். இதுதான்.
எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டம்மாவும் serial பார்க்கும், ஆனால் வீட்டு வேலையும் பார்த்துட்டு பார்க்கும்.
வீட்டு வேலையும் பார்த்துட்டு சீரியலும் பார்ப்பாங்க.
ஆமாம், சீரியலை பார்த்துட்டு இருக்க நேரம் போய் நாம் போய் எதாவது பேசுனா கண்டுக்கவே மாட்டாங்க.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, அந்த வேதனை யாரு வேணாலும் மறக்கலாம், நீ மறக்கலாம்.
cricket மேட்ச் பார்க்கணும் இல்லை news பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல வந்து அவங்க serial பார்க்குறாங்களா, உங்களை பார்க்க விடுவாங்களா news எல்லாம்?
நான் டிவிக்கிட்டே போகிறது கிடையாது, எல்லாம் மொபைலில் பார்த்துருவேன்.
ஓ, மொபைல் வந்துட்டனால அதில் நீங்கள் வந்துடுறது, அவங்கள டிவியில் விட்டுறது.
டிவியில் விட்டுறது.
நீங்கள் நல்லா தாராளமாக serial பாருங்க.
ஆமாம், அதனால் மேக்ஸிமம் வந்து நான் டிவியில் உட்கார மாட்டேன்.
போனை வந்ததுலேருந்து எப்போ பார்த்தாலும்
உங்களுக்கு பொழுது போகணும்ல வீட்டில் இருக்கணும் உங்களுக்கு.
ஓ, அதனால பார்க்குறாங்க.
அதனால் பாத்திரம் பண்ணெல்லாம் தேய்ச்சி எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருப்போம் அப்படின்னு serial பார்க்குறாங்க.
ம்.
இதில் பேரன் பேத்தி இவங்களோட தொல்லையும் இருக்கும், அவங்களையும் அனுசரிச்சுக்கணும். உள்ளே வருவான், காஃபி கேட்பான், கொடுக்கணும்.
ஆ.
ஒன்று வருவா கொடுக்கணும்.
அதெல்லாம் குடுப்பாங்களா? இல்ல serial பார்த்து முடிச்சுட்டு இந்த கட்டம் முடிச்சிட்டோன்னே நான் தரேன் அப்படின்றாங்களா?
சில பேர் சீரியலை அப்படியே அதை கட் பண்ணிவிட்டு போய் இப்போ பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க.
ஆஹா.
நம்ம எல்லோரும் சொல்ல முடியாது இல்லையா? சில பேர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் இதை முடிச்சுட்டு வரேன்னுவாங்க.
ஆ.
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே கொஞ்சம் வெயிட் நானே பண்ணித்தரேன்ட்டு சீரியலை கட் பண்ணிவிட்டு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஏஜ்டாக இருக்கிறவங்க வந்து நாட்டு நலனா யாருமே அதை பற்றி care பண்ண மாட்டாங்க. படித்தவங்களாக இருந்தால் தான் அதை வச்சு பார்ப்பாங்க. பொதுவாக வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களும் அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட மாட்டாங்க. நாட்டு நடப்புங்கிறது இப்போ உள்ள கிராமத்து பசங்களே நாட்டு நடப்பு என்ன தெரியுறது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு போகிறான், வரான், வீட்டில் சாப்பிட்றான்னா தூங்குறான், அப்படியே போயின்னே இருக்கிறான். பசங்கள்கிட்ட எடுத்து கொண்டு போகணும். டிவி serial ஒருத்தன் எடுக்கிறான்னா அதில் விளம்பரம் எவ்வளோ வருது, ஆமாம், விளம்பரத்துக்கு எவ்வளோ லட்சம் கிடைக்குது. serial நல்லா இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காம போகும். பிடிச்சவங்க அவங்க வந்து இன்னொருத்தவங்களை அப்படியே அது கூட கண்டினியூ பண்ணி கூப்பிடுவாங்க, இதை பாருங்க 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 அப்படின்னு டெவலப் பண்ணுவாங்க. அந்த இன்வால்மெண்ட்டாக போகிறவங்கள வந்து கவர் பண்ணுவாங்க. அந்த வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஆட்டோவில் போகும்போது சொல்லுவாங்க, ஒரு 4 மாமிங்க போவாங்க, போகிறச்ச வந்து வடிவேலு பதறி போய் இறக்கி விடுவார்.
ஆமா.
அந்த சீரியலை பேசுவாங்கல்ல, அட பாவிங்களா இதுக்கு தான் வந்து நான் வேறு என்னமோ நினச்சேன் அப்படின்னு வடிவேலு ஒரு பதறுவார்ல.
கடைசில ஆ ஆ.
சீரியஸ்னு உசுர பணைய வச்சு லாரிக்குள்ளெல்லாம் விட்டு நான் ஓட்டிட்டு வந்தா நீங்க சீரியலை பத்தி பேசிருக்கீங்க. இதுக்கு இடையில ஐயோ வேற, அம்மா வேற, சீக்கிரம் போட அம்மி வேற. எங்க அந்த கம்பி கொய்யா?
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா, எங்கள் மாமியார் எல்லாருமே டெய்லி 6 ஆச்சுன்னா டிவி ஆன் பண்ணி serial பார்த்து தான் ஆகணும் அவங்களுக்கு.
ஓ!
என்னுடைய பாட்டி உள்பட மேக்ஸிமம் ஒரு 9, 9:30 வரைக்கும்.
6லேருந்து ஸ்டார்ட் எப்ப வரையும் பார்ப்பாங்க? 6 ஸ்டார்ட் பண்ணி 9:30 வரையும். என்ன சேனல்ல இருக்கு serial?
தூங்குறதுக்கு முன்னாடி. Sun TV, Vijay TV தான்.
எல்லாம் ரவுண்ட் அடிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது
சன் டிவி இந்த சீரியல்லாம் சன் டிவி வைக்கணும், இந்த டைம்னா vijay டிவி வைக்கணுங்கிற மாதிரி அவங்க மைண்ட் செட்டு, அதை பார்ப்பாங்க.
இப்ப வந்து எல்லா சீரியல்லும் பார்த்தீங்கன்னா, மாமியார் மருமக கொடுமை அதே மாரி தான் வந்து ட்ரெண்டா வந்து ஓடிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இது வந்து டிஃபரெண்ட்டா எடுத்தா கூட பார்க்கலாம். ஏதோ அறிவுபூர்ணமா அது மாரிலாம் எடுத்தா கூட பார்க்கலாம். இதே மாரி தானே ஓடிட்டு இருக்கு. அதையே நீங்க உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க.
எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் அதிகமாக பார்க்க மாட்டேன் டிவி.
ம்.
ஃபோனில் ஏதாவது ஷார்ட்ஸ் பார்ப்பேன், அதெல்லாம் பார்ப்பேன். பட் டிவி பார்க்க மாட்டேன். ரீசன் வந்து இப்போ என்ன வருதுன்னா, எப்படி போட்டாலும் மாமியார் மருமக கூட ஒரு காசிப் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகும், டிஆர்பி ரேட் இன்க்ரீஸ் ஆகுங்கிறதுனால நிறைய பேர் பார்க்குறாங்க.
உன் பொண்டாட்டி மெட்ராஸ்ல தானே பிறந்தா?
ஆமா.
ஆச்சா, பாம்பேல பிறக்கலையே.
இல்ல.
ஆச்சா, தண்ணி கஷ்டத்தை பத்தி உன் பொண்டாட்டிக்கு தெரியலையே. தெரிஞ்சிருந்தா தண்ணி இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுவாளா?
எங்கம்மா வேஸ்ட்?
அங்க பாரு.
ஐயோ அத்தை, சரியா மூடிட்டேன்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். ஏன்?
ஏதோ ஒரு ஸ்டோரி புதுசாக இருக்குது. ஏதோ நான் ஒரு வீட்டில் என்ன, எங்கள் பாட்டி எப்படி பேசுவாங்கன்னா, அவங்க வீட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அது கூட இது மேட்ச் ஆகுதுங்கிற மாதிரி அவங்க ரியல் லைஃப்பில் நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
ஓ
சீரியல்னு மைண்ட் செட் இருக்காது. அவள் இப்படி பண்ணா இப்படி பண்ணான்ற மாதிரி பேசுவாங்க. ஸோ அவங்க திங்கிங் வந்து எப்படி போட்டாலும் பார்ப்பாங்க. ஒரே சீரியலை வேறு வேறு பேர் வச்சு போட்டாலும் அவங்க பார்ப்பாங்க.
ஓ
அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு பார்க்குறாங்க, அவ்வளோதான்.
ஓ
இது அறிவுபூர்வமாக பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, நான் பசங்க இதுலேருந்து எப்படி நல்லா படிக்கிறது எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிற இதெல்லாம் நல்லா போட்டாங்கன்னா பெட்டராக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். பசங்க பார்க்குறாங்க டிவி, நான் இல்லை சோஷியல் மீடியா இல்லாமல் இல்லை.
முக்கியமான கட்டம் ஓடுதுன்னா இப்போ உங்க ஹஸ்பண்ட் வந்து இது மாதிரி எனக்கு வந்து காஃபி கொண்டு வாங்க, இல்ல டின்னர் செஞ்சு எடுத்துட்டு வாங்க சொன்னா, இருங்க இந்த கட்டம் முடியட்டும் அப்புறம் நான் வரேன்னு சொல்றாங்க.
ஓகே, ஏன்னா அதில் அவங்களுக்கு அவ்வளோ இன்வால்மெண்ட்டு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. அந்த ஃபியூ செகண்ட்ஸ் கூட அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது, ஃபுல்லாக அதில் ஃபோக்கஸாக பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
அதுலயே இன்வால்வ் ஆயிடுறாங்க.
அது வெயிட் பண்ண மாட்டேன், இந்த ஒரு இதுக்காக நான் வந்து ஓடியாரணுமா, நான் அங்கே பார்க்கணும், அதுதான் முக்கியம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட்.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா? பெருசு.
தொடர்ந்து ஒரு இன்சிடென்ட், ஒரு கல்யாணம் பண்ணுறது 3 நாள் போட்டாங்கன்னா என்னைக்கு தான் முடிப்பீங்கிற அந்த கல்யாணத்தை அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அதை பார்க்கறது தான் அவங்க வேலை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகும்.
ஓ
அதுவே ஒன்று போரிங்காக அழுகாட்சியாக காமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இல்லை எப்போ பார்த்தாலும் இதை அழுத்திட்டே இருக்கு இந்த பொண்ணு, இதை வாத்துடா அப்படின்ற மாதிரியும் பேசுவாங்க.
ஆமா,
நாங்கள் எல்லாமே வில்லேஜ் சைடு தான், எல்லாருமே எங்கள் ஊரில் serial பார்ப்பாங்க.
serial பார்ப்பாங்க, எல்லாம் serial அடிக்ஷன் தான்.
ஆமாம், எல்லாருமே வீட்டுக்கு 2 பேர் கன்ஃபார்மாக இருக்காங்க.
ஓ
அது பார்த்து எங்களுக்கு பிடிக்கலையா என்னன்னு தெரியல.
ஓ அதனால பிடிக்கலன்றீங்களா?
ஆமாம், எனக்கு என் பசங்க வந்து நிறைய நல்ல விஷயம் கற்றுக்கணும்னு ஆஸ் அ மதராக நான் ஃபீல் பண்ணுவேன். சீரியல்லும் போது இன்றைக்கி என்ன ஆச்சுமா உங்களுக்கு, நாளைக்கு என்ன ஆச்சுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்று நான் பார்த்துனாவே. ஸோ அதுக்காகவாது நம்ம பார்க்கக்கூடாதுங்கிற மைண்ட் செட் தான். கேட்குறது பாட்டு கேளுங்க, நிறைய இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், புதுசு புதுசாக கேட்கலாம்.
இப்ப வீட்டுல இருக்க ஒய்ஃப் மட்டும் தான் பாக்குறாங்கன்னு பார்த்தா இப்ப ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் பாக்குறாங்க serial.
ஆமாம், போத் அடிக்ஷன்னா எல்லாருக்கும் ஒன்று தானே, பிடிச்சிருந்தா உட்காந்துடுறாங்க.
அப்படியே
cricket எப்படி ஜென்ஸுக்குலாம் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, அது மாதிரி லேடிஸ்க்கு அவங்களுக்கு பிடிச்சது, அவங்கவுங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை. எனக்கு என்டர்டைன்மெண்ட் என்ன பண்ண போகிறேன் இன்னைக்கு என்ன இருக்குன்னு.
இப்ப குழந்தைங்களும் அப்படி serial பாக்குறாங்களா?
அவங்க கார்ட்டூன் அளவுக்கு இருக்குது. இப்போ வளர்ந்துட்டான் என் பையன், கார்ட்டூன்லாம் குறைஞ்சிருச்சு. serial பிடிச்ச சீரியல்னால் கூட உட்காந்து பார்ப்பான்.
அப்படி இவரும் சேர்ந்துடுறது.
டெய்லி ரெகுலராக பார்க்கணும்னு கிடையாது, பட் நம்ம வச்சோன்னா பார்ப்போம்.
ஓகே,
இதை வச்சே ஆகணும்.
உங்களுக்கு சீரியல்னா ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
ஏன் serial பாக்குறீங்க? அதுல வந்து
ரொம்ப பிடிக்காது, சும்மா பிடிக்கும்.
நிறைய பார்ப்பேன், serial பார்ப்பேன்.
என்னென்ன serial பாப்பீங்க?
சின்ன தம்பி சின்ன மருமக பார்ப்பேன், ரெண்டாவது பாக்கியலட்சுமி பார்ப்பேன், பாண்டியன் சோறு இது.
ஓகே,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பாண்டியன் ஸ்டோரி இது மூணுமே நீங்க இம்பார்ட்டண்டா பாத்துறணும்.
அதோட
பார்க்கலன்னா தூக்கம் வராது.
நான் அப்புறம் அதோட இந்த இது சிறகடிக்க முத்து அதுவும் கொஞ்சம் பார்ப்போம். அதுவும் நல்ல படம். மீனா வந்து
அப்ப வந்து ஞாயிற்றுக்கிழமைனா உங்களுக்கு பிடிக்காது serial வராதனால?
அது வராதனால அன்னைக்கு 3 மணிக்கெல்லாம் போட்டு விட சொல்லுவேன். பாப்பா பேத்தியை போடுவா திங்கக்கிழமை. ம் ம்
மாமியார் மருமக கொடுமை ஒரே மாதிரி கதையை தானே வந்துட்டு இருக்கு. ஏன் இந்த மாதிரி serial பார்த்துட்டு இருக்கீங்க?
ம் அது வந்து கொடுமையை நம்ம எப்படி இருந்தோம், அந்த காலத்தில் எப்படி இருந்தோம், இந்த காலத்தில் எப்படி இருக்கிறோன்னுட்டு அதை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்போ serial வந்து எல்லோரும் கற்றுக்கணும், மாமியார் கொடுமை இருக்கக்கூடாதுன்றதுனால போட்டு காட்டுறாங்க.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
ம்.
சக்காலத்தார் வந்து ஒருத்தரை விட்டுட்டு ஒருத்தரை புருஷனை வந்து மனைவி கிட்டே போயிட்டு தங்கி அவர் உத வாங்கி அடி வாங்கி மாமியார்கிட்ட சொல்லு வாங்கி வந்து தான் பொண்டாட்டிக்கிட்ட நிற்கும் போது பிள்ளைங்க 2 ஆம்பளை பிள்ளைங்க வந்து அப்பான்னு இருக்கும்போது பெரிய பிள்ளை என்ன பண்ணுறாரு, அப்பா அப்பான்னா சின்ன போடா நம்ம அம்மாவுக்கு துரோகம் பண்ணவர் இவர் வந்து இழுக்கக்கூடாதுன்னு ஒரு ஹோட்டலில் போயிட்டு கிளப்பில் போயிட்டு தவறாக சண்டை போடும்போது என்ன பண்ணுறாங்க, பிடிச்சி இழுக்கிறாங்க.
ம். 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 ம்.
இட்டந்து விட்டும்போது நான் தப்பு பண்ணிட்டேனே தப்பு பண்ணிட்டேன்னும் போது அம்மாவை வந்து என் சம்சாரத்தை நீ பிடிச்சி தள்ளிட்டே கண்புண்ணியாக இருக்கிறவங்கள அவருக்கு ஆந்து போகுது. நான் செய்வோம் இல்லைன்ட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, திருச்செந்தூருக்கு போயிட்டு பிறகு எல்லா நினைவு வந்த பிறகு
ம்.
இவ்வளவு நேரம் சீரியல்ல நடந்ததை பத்தி தான் பேசிட்டு வர்றீங்களா? அடி பாவி.
இப்ப serial பார்த்து நிறைய பேர் வந்து திருந்தி வராங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் திருந்துறாங்க.
இப்ப உங்களுக்கு பிடிச்ச serial வந்து பாக்கியலட்சுமியா?
பாக்கியலட்சுமி தான் எனக்கு.
இப்ப பாக்கியலட்சுமியில பாத்தீங்கன்னா கோபி வந்து இன்னொரு
எனக்கு வந்து அது என் கதை மாரி என் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு மறுபடி போயிட்டு ஒரு சம்சாரத்தை எடுத்துக்கின்னு என்னை எவ்வளோ சித்திர வேலைலாம் பண்ணி நான் மெட்ராஸில் வந்து என் பொண்ணை கொடுத்து என் பொண்ணுக்கிட்ட இருந்து அவர் வீட்டுக்காரன் காலமாயிட்டார்.
ஆ. ம். ம்.
என் பிள்ளைங்க 2 பொண்ணு ஒரு ஆம்பளை பிள்ளைங்க தான் நான் அதை நிர்வாகிறேன். அவர் எல்லாத்தையும் ஒன்று நிலம் சொத்து எல்லாம் அழிச்சிட்டு விரும்பதியாக இருந்தபோது இங்கே வந்து பொண்ணு வீட்டை வந்த பிறகு காலமாயிட்டார்.
ம். ம்.
அவ்வளோதான். நான் கஷ்டப்படுறேன் இப்போது
அப்ப பாக்கியலட்சுமி serial மாதிரி உங்க லைஃப்ல நடந்துட்டு இருக்கு.
நடந்துருக்குது. அதுக்கு தான் அதை முக்கியமாக பார்ப்பேன்,
ஓ, அதுக்கு தான் முக்கியமா பார்த்துட்டு நீங்களும் வந்து புருஷன் மேல அப்படியே காண்டாயிட்டு இருக்கீங்களா?
அழுவேன். ஆமாம். <laughs>